வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. modi ரொம்ப நல்லவர், அவர் வந்து கிறிஸ்துவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார் அப்படின்னு வந்து கத்தோலிக்க பேரவை திங்கக்கிழமை ஒரு விருந்து கொடுக்குது ஐயா modi க்கு. உடனே நீங்கள் கேட்கும்போதே சிரிப்பீங்க, ஏங்க எங்கெங்க இந்துக்களுக்கு கிறிஸ்டினுக்கு பாதுகாப்பாக இருக்குன்ட்டு கொடுத்துருக்காங்க, விருந்து கொடுத்துருக்காங்க. அதை எதிர்த்து இப்போ பல கிறிஸ்துவ அமைப்புகள் இந்த கத்தோலிக்க பேரவை பிஷப் பேரவைக்கு பெரிய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. என்ன நடந்தது, இதற்கு ஏற்பாடு பண்ணது யார்? கேரளாவில் இருக்கக்கூடிய சுரேஷ் கோபியுடைய தொகுதியில் தான் அந்த பேசினவர் இருக்கார். அதாவது modi யை பற்றி உயர்த்தி பேசிய அந்த பாதிரியார். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் இவ்வளவு வேகமாக கிறிஸ்துவர்களை கூட்டு வந்து modi மாதிரி ஒரு ஒப்பற்றவர் இல்லை அப்படின்னு ஏன் சொல்லணும்? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரும் modi யும் ஒன்று தான், இவரும் அவரும், அதாவது எம்ஜிஆர் என்ன நினைச்சாரோ அவருடைய கொள்கை என்னவோ அதுதான் modi யினுடைய கொள்கை அப்படின்ட்டு இப்போ அண்ணாமலை சொல்கிறாரு. அது ஒரு பெரிய காமெடியாக modi யும் இவரும் ஒன்னாப்பா அப்படின்னு கேட்டு ஏகப்பட்ட கேள்விகள் கேட்டு அது ஒரு பெரிய சர்ச்சை ஆகிட்டு இருக்கு. எதுக்கு திடீர்னு அண்ணாமலை வந்து வாய் விட்டு மாட்டிக்கிட்டாரு? இந்த கத்தோலிக்க பிஷப் சங்கம் என்ன நடந்தது? அதாவது இந்திய கத்தோலிக்க ஆயர்கள் மாநாடு டெல்லியில் அதனுடைய தலைமையகத்தில் வந்து ஐயா modi க்கு விருந்து கொடுக்குறாங்க. என்ன விருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்மஸ் விருந்து கொடுக்குறாங்க. அந்த விருதில் ஆண்ட்ரூஸ் தாளம், அவர் அதாவது அந்த பேராயர் பேர் CBCI தலைவர், அவர் என்ன சொல்கிறார்? ஆண்ட்ரூஸ் தாளம் அவர் என்ன சொல்கிறார்? இந்த மாதிரி modi வந்து நிறையா பண்ணிகிட்டு இருக்காரு, எங்களுக்கெல்லாம் நிறையா பண்ணிகிட்டு இருக்காரு, ஏன்னா அவரை வச்சு விழா நடத்தினா தானே சொல்லணும். அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே இதுக்கு கண்டனம் தெரிவித்து இன்னும் 2-3 சங்கம், யார்? Evangelical Fellowship of India EFI மற்றும் யுனைடெட் கிறிஸ்டியன் ஃபார்ம் UCF CI, இந்த 2 பேரும் வந்து என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க, modi வந்து கிறிஸ்டியனுக்கு எதிராக தான் நிறையா பண்ணுறாரு அப்படின்ட்டு ஒரு 200 பேர் பகிரங்க கடிதம். இன்றைக்கி கிறிஸ்துவர்கள் மத்தியில் தாண்டி வெகுஜன மத்தியிலும் இது பெரிய ஒரு பேசும் பொருளாக இருக்குது. என்ன அப்போ உங்கள் அதிகாரத்தை வைத்து சில பேரை நீங்கள் விலைக்கு வாங்கி கிறிஸ்துவர்களுக்கு பாதுகாப்பான அரசுன்னு modi சொல்லுவார், அதை எல்லா கிறிஸ்துவர்களும் ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இது ஒரு தவறான முன்னுதாரணமாக போச்சே. சாரங்கி இப்போ அந்த rahulgandhi தள்ளி விட்டு கீழே விழுந்தார்ல ஐசியூவில், அவர் ஏற்கனவே ஒரிசால ஒரு பாதிரியார் அவங்க 2 பசங்களை, அவர் பஜ்ரங் தலைவர் அப்போ எரிச்ச வழக்கில் இவர் பேர் இருக்குது. ஒரிசால நடந்த அந்த கொடுமையை யாராலும் மறுக்க முடியுமா? இப்போ மணிப்பூரில் கிறிஸ்துவர்களுக்கு எதிரான தாக்குதல் எவ்வளோ நடந்துட்டு இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா கிறிஸ்துவர்கள் பைபிள் கீபிள் இதை வச்சே கிறிஸ்துவர்கள் வந்து மதமாற்றம் பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய நம்ம எச்ராஜாலேருந்து எவ்வளோ பேர் சொல்கிறாங்க, எவ்வளோ எவ்வளோ மோசமாக சித்தரிக்கிறாங்க கிறிஸ்துவர்களை. அப்போ கிறிஸ்துவர்களுடைய பாதுகாவலராக modi, குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு சிறுபான்மையினர் பிடிக்காது நமக்கு தெரியும். ஏன் முஸ்லீம் ரொம்ப எதுக்குறாங்கன்னா முஸ்லீம் நிறைய பேர் இருக்காங்க, கிறிஸ்டின் கம்மி பாப்புலேஷன் தான். முஸ்லீம் வந்து ஏதாவது பேசினா திருப்பி அடிக்கிறாங்க, கிறிஸ்டின் அடிக்க மாட்டாங்க. அதனால் முதல்ல பாயை அடிச்சிருவோம் அப்படின்னு அடிச்சிட்டு இருக்காரு. இப்படி போயிட்டு இருக்க நேரத்தில் இந்த ஆயர்கள் பேரவை இந்த மாதிரி ஒரு விழா ஏன் ஏற்பாடு பண்ணுச்சு? என்னென்னா இந்த ஆயர் பேரவைங்கிறது கேரளாவில் இருக்குது.
அது எந்த தொகுதின்னு பார்த்தீங்கன்னா சுரேஷ் கோபி தொகுதி. அவர் தான் தனக்குள்ள, ஏன்னா நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும்ல, ஒரு எம்பி மினிஸ்டர் ஆகிட்டார், ஏதோ ஒன்று பண்ணணும் இல்லைங்க, அதனால் இங்கே இவங்களெல்லாம் கூப்பிட்டு வாங்க ஜியை பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு கூப்பிட்டு போயிட்டார். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, போகிறதுக்கு முன்னாடி சரி அங்கே போயிட்டு modi கிட்ட அந்த இது விருந்து கொடுத்துட்டு அதுக்கு பிறகு வந்து நம்ம வந்து இந்த நம்மளுடைய விஷயத்தெல்லாம் சொல்லுவோம். என்ன விஷயம், இந்த மாதிரி கிறிஸ்துவர்களுக்கு எதிரான நிறைய கொடுமையெல்லாம் நடக்குதுங்க, அதெல்லாம் சொல்லுவோம் அப்படின்ட்டு பெரிய லெட்டர் ஒன்று எழுதி படிக்கலான்னு போயிருக்காங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டு இதெல்லாம் படிக்காதீங்க, வெறுமனே கிறிஸ்துவர்களுக்கு எதிராக நாட்டில் அங்கொன்றும் இங்கொன்றுமா சில சம்பவங்கள் நடக்குது, அங்கொன்றும் இங்கொன்றுமா, அதனால் அது வந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு மட்டும் பேசிட்டு வந்துட்டார். இதற்குத்தான் இந்த கிறிஸ்துவ அமைப்புகள் அவ்வளோ பெரிய போர்க்கொடி. சரி, ஏன் இதை பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் ஏன் இவ்வளவு பெரிய எதிர்ப்பு அப்படின்னா, எப்படி வந்து சந்திரசூட் அவர்களுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர் முன்னாள் அவர் வீட்டுக்கு போய் அந்த கோமாதா பூஜை என்னென்னமோ பண்ணுறாருல ஐயா modi யும் நம்ம சந்திரசூட், அதை வந்து வீடியோ வெளியிட்டு அதை பெரிய அளவுக்கு வைரல் ஆகுறாரு பிஜேபி. ஏன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசரே, அதாவது நீதிக்கு பேர் போன உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசரே modi அவர்களுக்கு எவ்வளோ கௌரவம் கொடுக்குறாரு பாருங்க. அப்போ modi என்பவர் எப்படி ஒரு சமுதாய காவலர்? ஏன்னா சந்திரசூட் இருக்கும்போது என்ன சொல்லப்பட்டது, சந்திரசூட் நேர்மையின் வடிவம், கரெக்டாக தீர்ப்பு சொல்லுவாருங்க. எலக்ட்ரோல் பாண்டு பாருங்க, modi க்கு அவர் தான் இடி இறக்குனது, ஈடிக்கு எதிராக அவர் தான் மிஸ்ரா அவர்களை வந்து ஏன் வந்து நீங்கள் நீக்கலன்னு கேட்டது அவர் தான். இப்படி 370 சட்டப்பிரிவு, அதாவது அவர் 370 சட்டப்பிரிவு தப்புன்னெலாம் சொல்ல சந்திரசூட், ஆனால் modi க்கு ஒரு பெரிய இடியை இறக்கினாரு அப்படின்னு சொல்கிறாங்க. மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, ரைட்டுங்க இடியெல்லாம் இறக்குறாங்க, இறக்கி அடுத்து என்ன சொல்கிறாரு, எலக்ட்ரோல் பாண்டு தப்பு நடந்திருக்குது, ரைட்டு, அதுக்கு பிஜேபிக்கு ஏதாவது தண்டனை இருக்கா? ஒன்றும் இல்லை. அதையும் தாண்டி தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையத்தின் மேலே காங்கிரஸ் சொல்லுது, அதாவது பாருங்கள் இந்த விவிபேடெல்லாம் என்னணுங்க, போன நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது என்னணுங்க நீங்கள் வந்து கொஞ்சம் தலையிடுங்க என்னென்னா, இல்லை இல்லை தேர்தல் நடத்தை முறை விதிமுறைகள் வந்துருச்சு, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, தேர்தல் ஆணையம் என்ன நினைக்குதோ அதுதான். பாபர் மசூதி இடிப்பு, பாபர் மசூதி இடித்ததுக்கு இல்லை இல்லை முதல் நாள் கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிட்டு அவர் கடவுள் சொன்னார், யோசித்து பார்த்துட்டு தான் முடிவெடுத்தேன் அப்படிங்கிறார். இதுவரை இந்தியாவில் நீதித்துறையில் எவ்வளவோ தீர்ப்புகள், வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புகள் பல கொடுக்கப்பட்டுள்ளது. நம்ம தீர்ப்புகளை விமர்சிக்கக்கூடாது, நீதிபதிகளையும் விமர்சிக்கல. ஆனால் நடந்தது சொல்லணும்ல, எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மைதான். ஒரு தீர்ப்பு வரும்போது யார் அந்த தீர்ப்பை கொடுத்தாங்கங்கிறது இருக்கும் கீழே. ஏன்னா வரலாறு பாருங்க, அவர் வந்து அந்த அவசர நிலை பிரகடனம் செய்தும் போது நீதிபதி இந்த மாதிரி உத்தரவை பிறப்பித்தார். அப்போ அந்த பொம்மை வழக்கு எல்லா மாநிலத்திலையும் கலைச்சிட்டு இருந்தாங்க. அப்போ பொம்மை வழக்கு ஒரு மிகப்பெரிய தீர்ப்பை இவர் கொடுத்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இவர் அவர் குன்கா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஜெயலலிதா அம்மாவே சிறையில் தள்ளினார், முதலமைச்சராக இருக்கும்போது சிறையில் இன்னும் பேசிகிட்டு இருக்கோம். குன்கா அப்படிங்கிறது இந்தியா முழுக்க தெரிஞ்ச பேர். அதேமாதிரி குமாரசாமி, குன்கா கொடுத்த தீர்ப்பை ஒரே வரியில் ஜெயலலிதா அம்மா குற்றவாளி எல்லை, ஒரே குமாரசாமி பேரும் வரலாற்றில் இருக்கும். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் நல்லதோ கெட்டதோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு பிஜேபி modi ஆட்சிக்கு வந்த பிறகு இஸ்லாமியர்கள் மீது கிறிஸ்துவர்கள் மீது எவ்வளோ அடக்குமுறை. இப்போ யாராவது ஒரு மசூதியில் இருக்கவங்கலாம் போய் modi பக்கத்தில் நின்னுட்டு ஐயா மாதிரி ஒருத்தர் யாருமே இல்லைங்க, முஸ்லீம்களுடைய வழிகாட்டி இவர் தான், முஸ்லீம்களுக்கு இவருடைய ஆட்சியில் தான் வந்து எல்லா நன்மைகளும் கிடைச்சது அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க அந்த சமுதாயத்தை எப்படி பார்ப்பாங்க? என்னது, இஸ்லாமியர்களுக்கு எல்லாம் கிடைச்சதா? இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு காங்கிரஸ் கொடுத்துருன்னு சொன்னது இந்த ஆள் தான். பாபர் மசூதி இடிப்பதற்கு இடித்ததே இந்த கட்சி தான். இஸ்லாமியர்களுக்கு எதிராக தொடர்ந்து அவதூறுகளை கிளப்பி அவங்கள புல்டோசரை வெடித்து இடித்து பில்கிஸ் பானு வழக்கில் இருந்து இந்த அளவுக்கு கேடு கட்ட ஒருத்தர் ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு போய் நீங்கள் வந்து இது கொடுக்குறீங்கன்னு. இன்னொன்றுங்க, நீங்கள் இஸ்லாமியர்கள் அந்த மத குரு இல்லை, அவர்கள் வந்து கடவுள், ஒரே கடவுள் தான். அப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த மத குருவை வச்சு நீங்கள் ஓட்டு மாற்றி போடுங்கன்னா போட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் அமைப்புகள்லாம் இருக்குது திமுகவோட கூட்டணியில், அது யாராவது ஒருத்தர் வெளியில் வந்து இல்லை நாங்கள் பிஜேபியோட கூட்டணி வைக்கிறோன்னு சொல்லி பாருங்க, ஓட்டு போட்டுருவாங்களா மக்கள்? யார் சொன்னாலும் ஓட்டு மக்கள், இஸ்லாமிய மக்களுக்கு தெரியல நம்மளை எந்த அளவுக்கு கொடுங்கோல் ஆட்சி நடந்துட்டு இருக்குது, சென்ட்ரல் இருக்கக்கூடிய ஆட்சி மதவாத ஆட்சி நடக்குதுங்கிறது ஊருக்கே தெரியுமே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த ஆயர்கள் பிஷப் பேரவை அவங்க போயிட்டு இந்த மாதிரி அவருக்கு விருந்து கொடுக்குறாங்கன்னா இதை எப்படி நம்ம ஏற்றுக்கலாம்? அப்போ நம்ம ஒன்றே ஒன்று தான் பார்த்தபோது ஒன்றே ஒன்று தான் தெரியுது. இப்போ இந்த 200 பேர் போர்க்குடி தூக்குறாங்கல்ல, உண்மையிலேயே அவர்கள் தான் கிறிஸ்துவர்கள். இயேசு அவர்கள் இதையா போதித்தார்? modi சொன்னதையா போதித்தார்? ஒரு கன்னத்தில் இருந்தால் மறு கன்னத்தை காட்டு அப்படின்னு சொன்னவருங்க இயேசுநாதர். நீங்கள் கோத்ரால என்னங்க பண்ணீங்க? நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம், அன்பு, சமாதானம், அன்பு, இது ஒன்று உங்ககிட்ட இருக்கா? இந்த ஒரு குவாலிட்டி பிஜேபியில் இருக்கா? இந்துக்களுக்கும் நல்லது பண்ணல, கிறிஸ்துவர்களுக்கும் நல்லது பண்ணல, இஸ்லாமியர்களுக்கு முதல்ல மனித குலத்துக்கே நல்லது பண்ணல. நம்ம நல்லா இருக்கணும், எவன் நாசமாக போனால் என்னங்கிறது ஃபார்முலா பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ இந்த ஆயர்கள் பேரவை போய் அவருக்கு பிஷப் பேரவை போய் அவருக்கு வந்து விருந்து கொடுக்கலாமா? இது என்ன நினைக்கிறாங்கன்னா, பிஷப் பேரவையை கொண்டு வந்தது ஐயா சுரேஷ் கோபி தான். இப்போ அவங்க ஊர்லேயே அவங்களுக்கு பிரச்சனை. இப்போ என்னென்னா, ஏற்கனவே கிறிஸ்துவர்கள் மத்தியில் வந்து எங்கே நம்ம கேரளாவில் ஓரளவுக்கு பிஜேபிக்கு ஓட்டு வங்கி இருக்குது அப்படின்னு இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த சம்பவம் வந்து அங்கே ஃபேஸ்புக் யூடியூப்பில் பெருசாக போயிட்டுருக்குது. என்னங்க நம்ம மதத்தை ரொம்ப கேவலமாக பேசிகிட்டு இருக்காரு, அவருக்கு போய் விருது கொடுத்து யார் இந்த வேலையை பண்ணது? ஐயா சுரேஷ் கோபியுடைய எம்பி தொகுதி தான் போயிருக்காரு. அந்த அந்த பேராயருக்கு ரொம்ப கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நம்ம இதை எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மாதிரிலாம் சில பேர் பண்ணுறதுனால modi செய்கிறது எல்லாம் சரிங்கிற மாதிரி ஆகிடும். இப்போ பார்க்குறவங்க, இப்போ இந்துத்துவாக்காரங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா? சங்கிகள்னா தான் ஈஸியாக புரியும் பொழுது. இப்போல்லாம் சங்கிகள் என்ன சொல்கிறாங்க? இல்லை இல்லை பாருங்கள், பாதிரி பேராயர்கள் சங்கமே modi க்கு வந்து விருது கொடுத்துருக்காங்க. அப்போ பாருங்கள் modi எவ்வளோ பெரிய புகழ். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்மையிலே இது சந்தோஷமாகுது. 200 பேர் மிகப்பெரிய கண்டனம். என்ன சொல்லியிருக்காங்க? ஐயா, மணிப்பூர்லேருந்து மேகாலயாலேருந்து வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து கிறிஸ்துவர்களை மிக மிக கொடுமையான நடத்துகிறீர்கள். தேவாலயங்கள்லேருந்து ஏகப்பட்டது மணிப்பூரில் இடிக்கப்பட்டது. இது வரைக்கும் அந்த முதலமைச்சரை நீங்கள் மாற்றலை.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரிசாவில் சொல்லவே வேணாம். போன தடவை நீங்கள் வந்து ஆட்சியில் இல்லாத போதே மிகப்பெரிய விஹெச்பி தொண்டர்களால் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டோம், இன்றைக்கும் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கோம். நம்ம இவர் பேர் என்ன, அச்ராஜா, அதாவது கிறிஸ்டின் மிஷினரி. என்ன கிறிஸ்டின் மிஷினரி எனக்கு ஒன்றும் புரியல. என்ன கிறிஸ்டின் மிஷினரி என்ன பண்ணாங்க? வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் என்னப்பா பண்ணீங்க? நீங்கள் என்ன பண்ணீங்க? இவங்க இந்த ஜாதி இதை இந்த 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 ஒரு வேலை தான் பண்ணணும்னு நீங்கள் தானேப்பா சொன்னீங்க. கிறிஸ்துவர்கள் வந்ததுனால தான் உண்மையிலேயே சொல்கிறான், இந்தியாவிலேயே தமிழ் கல்வி அதிகமாகுது. குறிப்பாக தமிழ்நாட்டில் மலை கிராமம் நீங்கள் பாருங்கள், நம்மளாம் கிறிஸ்டின் ஸ்கூலில் தாங்க படித்தோம். மதம் மாற்றினாங்களா? கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல் பேசுகிறாங்களே. நான்லாம் கிறிஸ்டின் ஸ்கூலில் தாங்க படித்தேன். ரொம்ப ஒழுக்கத்துக்கு சிறந்தது கிறிஸ்துவர்கள் ஸ்கூல். மற்றவங்களும் பண்ணுறாங்க, இருந்தாலும் நிறைய யார் அதிகமாக பள்ளிக்கூடங்கள் திறந்தது யார்? நீங்கள் அதை பண்ணல. அதை விட்டுட்டு இன்னொன்று அது என்னென்னா, நிறையா வந்து மதமாற்றம். ஆமாம், நீங்கள் உங்களை கோயிலில் உள்ள விடலை, நிறைய பேர் மதம் மாறுறாங்க. நீங்கள் பட்டியல் என்ன பட்டியலும் அவமானப்படுத்துறீங்க, கிறிஸ்டினுக்கு போயிட்டாங்க. ஏன் போக மாட்டாங்க? அவர்கள் அதாவது என்னென்னா அவர்கள் அரவணைக்கிறார்கள். நமக்கு என்ன பயன்னா, இன்னும் கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் அன்னை தெரசாவுடைய மறு உருவமே ஐயா மோடின்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா இப்போ அண்ணாமலை சொன்னார்ல, எம்ஜிஆரும் மோடியும் ஒன்று. அது எப்படிங்க எம்ஜிஆரும் மோடியும் ஒன்று? எம்ஜிஆர் ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு அனுமதி கொடுக்காதவர். ஆர்எஸ்எஸ் மேலே ஒரு அளவுக்கு மரியாதை இருந்தது, அந்த மரியாதை கெடுத்துட்டாங்க. ஏன்னா டெல்லியில் வந்து ஆர்எஸ்எஸ்காரங்க வந்து ஐயா ஆமாம் நம்ம எம்ஜிஆர் அவர்களையும் முற்றுகையிடுறாங்க. அதற்கப்புறம் ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து பேரணிக்கு அனுமதி கொடுக்கல, ஆர்எஸ்எஸ்காரங்க சுதந்திரமாக இல்லைன்ட்டு எம்ஜிஆர் சொன்ன வார்த்தை எதோ நினச்சிட்டு இருந்தால் இந்த மாதிரி ஒரு மோசமான சக்தி இயக்கமே இல்லைன்னாங்க. கரெக்டாக சொன்னாங்க, உண்டா இல்லையா? ஆர்எஸ்எஸ் தூக்கி நிறுத்தினாரா எம்ஜிஆர்? எம்ஜிஆர் அவருக்கு தனிப்பட்ட ஒரு கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் இந்த மாதிரி கிறிஸ்துவர்களையும் இஸ்லாமியர்களையும் எதிரியாக பார்த்தாரா? கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டாங்களா இல்லையா? உங்களுக்கு ஏங்க போடவே மாட்டுறாங்க? அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது modi அவர்கள் வந்து மக்களுக்காக உழைக்கிறார், எம்ஜிஆர் மக்களுக்காக உழைக்கிறார். modi மக்களுக்காக உழைக்கிறார். எந்த மக்களுக்காக உழைக்கிறார்? அதானி அவங்க பசங்களுக்காக உழைக்கிறாரா? எம்ஜிஆர் எல்லாருக்குமான தலைவருங்க. அதிமுக இன்னும் கூட அதிமுக வெளுத்து விட்டுருக்கணும். பிஜேபி மதச்சாய, அதாவது என்னன்னாங்க, இவங்களுக்குன்னு ஒரு தலைவர் இல்லை. இப்போ சவார்கர் பேர் சொன்னால் இங்கே ஓட்டு கிடைக்குமா? அப்போ எம்ஜிஆர் இதே வேலை தான். எம்ஜிஆரை பற்றி பேசுவது ஏன் திடீர்னு எம்ஜிஆர் மேலே என்ன அவ்வளோ பெரிய பாசம்? அதாவது modi கூட வந்துட்டு எம்ஜிஆருங்கிறாரு, நம்ம புரியல. எம்ஜிஆர் ரைட்டுங்க, எம்ஜிஆருக்கு அப்புறம் ஜெயலலிதாமா வந்து கட்சி போய் எம்ஜிஆருடைய வாக்குவை இவங்களால் பெற முடியுமா? எம்ஜிஆரோட கொள்கை என்ன? ஒரே ஒரு கொள்கை தான், திமுக எதிர்ப்பு. அதிமுக வேறு ஏதாவது கொள்கை இருக்குதா? திமுக ஏதாவது 4 கொள்கை சொல்லுவாங்க. அதிமுக என்ன கொள்கை? திமுக எதிர்ப்பு, ரைட். அந்த திமுக அந்த எம்ஜிஆருடைய ஓட்டுகள் உங்களுக்கு எப்படி போகும்? அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஜெயலலிதாமா ஒரு உயர் ஜாதியினை சேர்ந்தவர்கள், அவர்கள் இருக்கும்போது பிஜேபி வளர முடியல. ஏன்னா உயர் ஜாதியினர் அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க.
இப்போ அந்த வாக்கு வங்கி edapadi போகாது. அப்போ என்னென்னா ஜெயலலிதா ஒன்று, இன்னொன்று வந்து எம்ஜிஆரே RSS ஆளுன்னு மாற்றிட்டோம்னா அப்போ ஒட்டு மொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய வாக்குகளை பெறணும். ஏன்னா அதிமுக பலவீனமாக இருக்குது. அதிமுக பலவீனமாக இருக்கட்டுங்க, உங்கள் அளவுக்கெல்லாம் நீங்கள் ஒன்றுமே இல்லையே. அதிமுகவில் இருக்குது 21-21% வாக்கு. அதிமுக பெரிய கட்டமைப்புள்ள கட்சி. மறுபடியும் சொல்கிறோம், அதிமுக அழிவது தமிழ்நாட்டுக்கு நல்லதில்லை. திமுக, அதாவது திமுக இருக்கும்போது அதிமுக அழிந்தால் பிஜேபி வந்துடும். அதனால தான் நம்ம சொல்கிறோம், vijay யாராவது ஒருத்தர் வாங்க, அந்த இடத்துக்கு பிஜேபி வரக்கூடாது. edapadi நினச்சோம், edapadi வரல, அதுதான் vijay நம்ம ஆதரிக்கணும் சில சமயத்தில். ஏன்னா பரவாயில்லப்பா வரட்டும், vijayல நம்பாள் தான். அண்ணாமலை வந்துடக்கூடாது, பிஜேபி வந்துடக்கூடாது, அவ்வளோதான் நம்மளோட எண்ணம். அப்படிப்பட்ட சூழ்நிலை அண்ணாமலையோட கண்டென்ட் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்குது. இப்படி ஒரு காமெடியான பேச்சா எம்ஜிஆரும் இவரும் யார் modiயும் ஒன்று, modi எம்ஜிஆரும் ஒன்றாப்பா. எம்ஜிஆர் எல்லாருக்குமான தலைவர், modi மதவாதத்துக்கு மட்டுமான தலைவர். உண்டா இல்லையா? எம்ஜிஆர் இதே மாதிரி தான் வந்து மதவாதத்தை தூக்கி பிடிச்சாரா? கோயில் அடிக்கணும்னு சொல்கிறாரா? கிறிஸ்டின் முஸ்லீம்களையும் விரோதிச்சு பேசினாரா? ஒன்றுமே இல்லையே. எம்ஜிஆர் ஏழைகளுக்கான தலைவர், நீங்கள் கார்பரேட்டுக்கான தலைவர். அது வேணா உண்மை. இது இவர்களுக்கு இந்த தலைவர், அவர் அந்த தலைவர், ரெண்டு இணைக்கிறது வந்து அண்ணாமலை வந்து படித்தேன் படித்தேங்கிறாரு. நம்ம ஒன்றுமே புரியல, என்னதான் படித்தாரோ தெரியல. இது ஒரு காமெடி கண்டென்ட்டாக போயிட்டு இருக்குது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.